வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இரவு நேரத்தில் நாம் அனைவரும் இறைவனிடம் தஞ்சம் புகும் நேரம் இது. உலகின் சலனங்களுக்கு இடையில் நமக்குள் அமைதியையும் ஆறுதலையும் தரும் தெய்வீக குழந்தை திவ்ய குழந்தை இயேசு. இந்த இரவின் அமைதியில் நம் வாழ்வின் பாரங்களை, நோய்களாக இருந்தாலும், கவலையாக இருந்தாலும், மன அழுத்தங்களாக இருந்தாலும் அனைத்தையும் பரிசுத்த குழந்தை இயேசுவின் புனித கைகளில் ஒப்படைக்க வாருங்கள். இயேசுவே, நீர் ஒரு குழந்தையாக எங்களுக்காக வந்தீர். எங்கள் வலிமையற்ற தன்மையையும் குற்ற உணர்வுகளையும் ஏற்று மீட்பின் அன்பின் சின்னமாக திகழ்ந்தீர். இப்பொழுது அந்த புனித குழந்தையின் முன்னிலையில் நாம் முழுமையாக நம் இதயத்தை திறந்து வைப்போம். அவர் நம்மை பார்த்து நமக்கு அழகான அமைதியை அளிப்பார். ஜெபம். திவ்ய குழந்தை இயேசுவே, இன்றைய நாளின் முடிவில் உம்மை நோக்கி வருகின்றேன். இயற்கையின் அமைதிக்குள் என் உள்ளமும் அமைதியடைய உமது அருளை நாடுகின்றேன். இந்த நாளில் நடந்த ஒவ்வொரு நிமிடத்தையும் உமக்கே ஒப்படைக்கின்றேன். நான் செய்த தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்கின்றேன். நான் தவறவிட்ட வாய்ப்புகளுக்காக வருந்துகின்றேன். என் வாழ்வில் உம்மை உண்மையாக நேசிக்காத எல்லா வேளைகளுக்காகவும் வெட்கப்படுகின்றேன். தாயின் கருப்பையில் சாமர்த்தியமாய் வளர்ந்த நீர் இன்று என் மனதில் கருணையுடன் வாழும் சிறு குழந்தையாக இருக்கின்றீர். நீர் அளிக்கும் இளைப்பாறுதலால் இந்த இரவை கனிவுடன் முடிக்க ஆசைப்படுகிறேன். என் குடும்பம், என் நலன், என் எதிர்காலம் அனைத்தையும் உமக்கே ஒப்படைக்கின்றேன். என் மனக்கவலைகளை நீக்கும் குழந்தை இயேசுவே, இன்று இரவில் என் உள்ளத்தில் பேசும் அமைதியான குரலாக நீர் இருக்க வேண்டுகிறேன். உமது திருக்கரங்கள் என் தலையை தொடட்டும். உமது சிறிய புன்னகை என் கனவுகளிலும் ஒளிரட்டும். நாளைய நாள் ஒரு கிருபையான ஆசீர்வாதமான நாளாக அமைய வேண்டுகின்றேன். உம்மிடம் வேண்டுகின்றேன் இயேசுவே, இன்றைய இரவிற்கும் என் வாழ்க்கைக்குமான முழு நம்பிக்கையுடன் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். ஆமீன்.
இப்போது திவ்ய குழந்தை இயேசுவிடம் வல்லமையான ஜெபங்களை ஜெபிக்க உள்ளோம். பரிசுத்த ஆரோக்கிய இயேசு பாலனிடம் வல்லமையுள்ள ஜெபம். உங்கள் பாவங்களுக்கு மனம் வருந்துவதாக இயேசுவிடம் கூறுங்கள். இனிய இயேசு பாலனே, உம்மை நேசித்து ஆராதித்து உம்முடனே எனது துயரங்களை பகிர்ந்து கொள்ள தாழ்ச்சியுடன் வருகின்றேன். எனக்கு தேவையான உதவியை அன்புடன் தருவீர் என்னும் நம்பிக்கையுடன் வருகின்றேன். ஏனெனில் உம்மால் இயலாதது ஒன்றுமில்லை. பாவத்தினுடையவும் சாத்தானுடையவும் அடிமைத்தனத்திலிருந்து எங்களை மீட்கும்படி எங்கள் மனித சுபாவத்தை எடுத்து எங்கள் மேல் உள்ள அன்பால் நீர் பலவீனர் போல் ஆனீர். உமது நன்மைத்தனத்தில் நாங்கள் நம்பிக்கை வைத்து தந்தாய், இந்த கிண்ணத்தை என்னிடமிருந்து அகற்றியருளும். ஆயினும் என் மனதின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே ஆகட்டும் என்று நீர் மரண அவஸ்தைப்படும் போது சொன்னதையே நானும் சொல்கிறேன். சிறுவர்களுக்கு உமது அரசை தருவதாக வாக்களித்தீரே. சிறுமை நிறைந்த என்னை கண்ணோக்கும், எனது துயரத்தை மகிழ்ச்சியாக மாற்றுவீராக. இவ்விதம் நான் நட்பில் உமது நண்பனாக வளர்வேன். உமது நட்பை பரகதியில் என்றென்றும் அனுபவிப்பேனாக. ஆமீன். குழந்தை இயேசுவை நோக்கி அர்ப்பண மன்றாட்டு. இனிய குழந்தை இயேசுவே, உமது குழந்தை பருவத்தின் பேருண்மைகளை வியந்து உம்மை ஆராதிக்கிறேன். உம்மை அன்பு செய்கிறேன். உம்மை மகிமைப்படுத்துகிறேன். என் மீது கொண்ட அன்பால் எனக்காக நீர் ஒரு சிறு குழந்தையாக பிறந்தீர். எனவே உமக்கு நன்றி கூறுகிறேன். அந்த அன்புக்கு பதில் அன்பாக என்னை முழுவதும் உமக்கு கையளித்து காணிக்கையாக்குகிறேன். இப்பொழுதும் என் வாழ்நாள் முழுவதும் உம் திருக்குழந்தை பருவத்தின் புண்ணியங்களை எனக்கு அளிக்குமாறு உம்மை இறைஞ்சி கேட்கிறேன். அன்புள்ள இயேசுவே, உமது தாழ்ச்சியையும் பிறப்பையும் கீழ்ப்படிதலையும் எளிமையையும் எனக்கு தந்தருளும். உம்மை அன்பு செய்யவும் உம்மை பின்பற்றி நடக்கவும் வானகத்தில் உமது தெய்வீகத்தை கண்டு களிக்கவும் உமது அருள் எனக்கு துணை நிற்பதாக. ஆமீன்.
குழந்தை இயேசுவிடம் நோய் நீங்க மன்றாட்டு. இரக்கமுள்ள குழந்தை இயேசுவே, நோயாளிகளுக்கு நீர் காட்டிய கருணை எனக்கு தெரியும். இவ்வுலகிலே நீர் வாழ்ந்தபோது நோயாளிகளையும் அங்கம் குறைந்தவர்களையும் தீராத நோயால் துன்புற்றோரையும் உமது கனிவான கரத்தால் தொட்டு குணமாக்கினீர். இன்று இந்த உமது திருசுரூபத்தை நாடி வரும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கொடூரமான படுமோசமான நோய்களில் இருந்து உம்மால் தான் அற்புதமாக குணமடைந்துள்ளதாக கூறுகின்றனர். குழந்தை இயேசுவே, நான் ஒரு பாவி, துன்பங்களை அனுபவிக்க வேண்டியவன், உமது கருணையை பெற உரிமையே இல்லாதவன் என்று எனக்கு தெரியும். என்றாலும் எண்ணற்ற வரங்களையும் நோய்களை நீக்கும் அற்புத குணங்களையும் மாபெரும் பாவிகளுக்கு கூட நீர் மனம் இறங்கி அளித்து வருகின்றீர். ஆகையால் என்னையும் நீர் குணமாக்க முடியும் என்று இன்னும் அதிகமாக நான் நம்புகிறேன். வானக மருத்துவரே, உங்கள் நோயை குறிப்பிடவும். இந்த நோயினின்று நான் குணமடைய வேண்டும் என்பதற்காக உமது திருக்கரத்தால் என்னை ஆசீர்வதியும். எல்லா நோய்களையும் வலிகளையும் நீக்கி குணமாக்கி அருளும். பெற்ற குணத்திற்கும் மூல காரணம் மருந்தல்ல, எல்லாம் வல்ல உமது தெய்வீக ஆற்றல் என்பது எல்லோருக்கும் புலனாகும்படி எனக்கு சுகமளித்தருளும். ஆய்ந்தறிய முடியாத உமது ஞானத்திற்கேற்ப எந்த நிலையிலும் உமது திரு சித்தப்படியே எனக்கு ஆகட்டும். ஆன்ம நலனையும் அடியேனுக்கு அளித்தருளும். இந்நோயால் நான் துன்புறுகையில் உமது ஆறுதலின் இனிய அமுதம் என்மேல் வழிந்தோடட்டும். இவ்வுலக துன்பமெல்லாம் கொஞ்ச நாளுக்குத்தான் என்ற உயரிய உண்மை என் உள்ளத்தை நிரப்பட்டும். அன்பும் இரக்கமும் உள்ள குழந்தை இயேசுவே, துன்பங்களை திட மனத்துடன் சகித்து கொள்ளவும் உமது திருவுளத்திற்கு பணிந்து நடக்கவும் எனக்கு வரம் தாரும். ஓ இயேசுவே, என்னை ஆசீர்வதியும். நோயால் படுக்கையாகி விட்டாலும் நித்திய வாழ்வை நீர் எனக்கு வழங்கும் உமது பேரன்பை நான் போற்றி புகழ அருள் தாரும். ஆமீன்.
குழந்தை இயேசுவிடம் துன்ப வேளை மன்றாட்டு. இனிய இயேசுவே, மக்களிடையே வாழ்வதும் அவர்கள் மேல் உமது ஆசியை ஏராளமாக பொழிவதும் உமக்கு மிக பெரும் மகிழ்ச்சி. நம்பிக்கையோடு உம்மை நாடி வந்த பக்தர் அநேகர் வியப்புக்குரிய வரங்களை உம்மிடமிருந்து பெற்றுள்ளனர். அவர்கள் கோரிய மன்றாட்டுகளையும் அடைந்துள்ளனர். உமது அற்புத திரு சுரூபத்திற்கு முன் முழந்தாளிட்டு என் இதயத்தை திறந்து என் விண்ணப்பங்களையும் கோரிக்கைகளையும் ஏக்கங்களையும் உங்களுடைய தேவையை உறுதியோடு கேட்கவும். உம்மிடம் கேட்கிறேன். உமது விருப்பம் போல் எனக்கு ஆகட்டும். உமது ஞானத்திற்கும் அன்பிற்கும் ஏற்ப என் நன்மைக்காகவே எல்லாவற்றையும் நீர் செய்வீர் என்று நான் அறிவேன். இத்துன்ப வேளையிலே எனக்கு ஆறுதலாக வந்து மகிழ்ச்சியையும் தந்து கிருபை பாவிக்க வேண்டும் என்று குழந்தை இயேசுவே உம்மிடம் பணிவோடு கேட்கிறேன். ஆமீன். குழந்தை இயேசுவுக்கு நன்றி மன்றாட்டு. கனிவு நிறைந்த குழந்தை இயேசுவே, என்மேல் நீர் பொழிந்தருளிய எல்லா நன்மைகளுக்காகவும் முழந்தாளிட்டு உமக்கு மனம் நிறைந்த என் நன்றியை செலுத்துகிறேன். உமது இரக்கத்தை நான் என்றும் போற்றி புகழ்வேன். நீர் ஒருவரே என் இறைவன், என் துணைவன் என்று பறைசாற்றுவேன். என் நம்பிக்கையெல்லாம் இனி உமது கையிலேதான். உமது இரக்கத்தையும் வள்ளன்மையையும் எங்கும் விளம்பரம் செய்வேன். உமது பேரன்பையும் பெரும் செயல்களையும் எல்லோரும் ஏற்றி போற்றுவார்களாக. குழந்தை இயேசுவின் பக்தி மக்கள் உள்ளங்களில் அதிகம் அதிகமாக பரவுவதாக. உமது உதவியை பெற்று மகிழும் அனைவரும் உமது குழந்தை பருவத்திற்கு என்றும் நன்றி உள்ளவர்களாக இருப்பார்களாக. என்றென்றும் அவர்கள் உம்மை போற்றி மகிமைப்படுத்துவார்களாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, இன்றைய இரவு ஜெபத்தில் நாம் உணர்ந்தோம், குழந்தை இயேசு எப்போதும் நம்மை நேசிக்கிறார். நாம் சொல்வதற்கு முன் நம் இதயங்களை அவர் உணர்கின்றார். நமது பாவங்களை அவர் மன்னிக்கின்றார். நமது நோய்களை குணப்படுத்துகின்றார். நமது துன்பங்களை மகிழ்ச்சியாக மாற்றுகின்றார். நாம் வேண்டுகிற ஒவ்வொரு முறையும் அவர் நம்மை அணைத்துக் கொள்கின்றார். இப்போது அந்த நம்பிக்கையுடன் அவர் நம்மை ஆசீர்வதித்து நமக்குள் அமைதி தருவாராக. இன்றைய இரவையும் நாளைய தினமும் நம்மை வழிநடத்துவாராக. இயேசுவின் நாமத்தில் ஆமீன்.